அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய கேது சுக்கிரனுடைய சேர்க்கை. பொதுவாக இந்த கேது சுக்கிரன் எடுத்துட்டோம் அப்படின்னாவே ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு காம்பினேஷன். அது சிம்மத்தில் நடக்கக்கூடிய கேது காம்பினேஷன் வந்து ரொம்ப விசேஷம். பொதுவாக சிம்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்குன்னே வந்து பார்த்திங்கன்னா சில குறிப்பிட்ட குணாதிசயங்கள், சிறப்பு குறிப்பிட்ட பழக்க வழக்கங்கள், இப்படி பல விஷயங்கள் வந்து சிம்மத்தை பற்றி நிறையா பேசுவோம். அது நிறைய நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதை பற்றி நான் ஸ்பெஷலாக பேச விரும்பல, அதை நம்ம வேறு இதில் பேசுவோம். இப்போது இந்த சுக்கிரனும் கேது வந்து சிம்மத்தில் வந்து கொஞ்சம் ரொம்ப நாள் கழித்து, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், குறிப்பிட்ட கிரகங்களுடைய ராசி மண்டலத்துக்குள்ளே சிம்ம மண்டலத்துக்குள்ளே இந்த கேது சுக்கிரன் நுழையும் போது சில ராசிகளுக்கு வந்து அந்த சுக்கிரன் யோகத்தையும், சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கேது லாபத்தில் இருந்துச்சுன்னா லாபாதிபதி யோகமாகவும் திடீர் யோகத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும்லாம் ஏற்படுத்தி கொடுத்து திக்குமுக்காட வைக்கும். நினைத்து பார்க்க முடியாத யோகங்களை எல்லாம் குடிப்பது எல்லாம் சுக்கிரனாக இருந்தாலும் அது எப்போ எந்த காலகட்டத்தில் நடக்க வேண்டும் என்பது கிரகங்களுடைய இணைவையும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைவை பொறுத்து தான் நடக்குமே தவிர, கண்டிப்பாக யார் சொல்கிறதுனாலையும் கண்டிப்பாக அந்த யோகங்கள்லாம் உங்களுக்கு வராது. அது நீங்கள் எந்த டிவியில் பார்த்தாலும் சரி, எந்த யூடியூப்பில் பார்த்தாலும் சரி, நீங்கள் எந்த இதில் பயிற்சியை பண்ணாலும் பலன் நடந்தாலும் சரி, பொதுவாக நடக்கக்கூடிய பயிற்சி பலன்களையும் கிரக பயிற்சி பலன்களையும் வச்சுக்கலாம் தயவுசெய்து முடிவு பண்ணாதீங்க. உங்கள் ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு எதிர்பார்க்கறதெல்லாம் கிடைப்பதும் கிடைக்காமல் இருப்பதும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த பல ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு அப்படிங்கிறது இணைவு. எப்பயுமே இந்த கோச்சாரப்படி நடக்கக்கூடிய, தசாபுக்தியில் நடக்கக்கூடியது, சூரியன் கேது, சிம்மத்தில் கேது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரப்படி நடக்கிறது தான். ஆனால் பர்டிகுலர் ஒரு ராசி மண்டலத்தில் நடக்கும்போது ரொம்ப லாங் டைமில் வந்து அந்த ஜங்ஷனில் போய் மீட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் சில மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது இது வந்து சுக்கிரனும் சிம்ம சிம்மத்துக்குள் நுழையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த செப்டம்பர் மாதத்திற்குள்ள செப்டம்பர் மாதத்துலேருந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு இந்த இணைவு. ஸோ இந்த சேர்க்கையினுடைய தாக்கம் வந்து மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இந்த தாக்கம் இருந்தாலுமே கூட இந்த சிம்ம ராசியில் ஒன்றிணைந்து பயணிக்கக்கூடிய கேது சுக்கிரன் சேர்க்கையால் கண்டிப்பாக சுக்கிரன்னா காசு, கேதுன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த போட்ட காசை எடுக்கிறது இல்லை, கா போட்ட காசில் வந்து சுணக்கங்கள் தடைகள் எல்லாம் நீங்கி வெற்றிகளை கொடுப்ப கொடு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய இணைவுகளை பற்றி இந்த பதிவில் நான் சொல்கிறேன். முதல்ல பலனை பெறக்கூடிய ராசிகளாக வரக்கூடியது விருச்சகமாக வருது. இந்த விருச்சக ராசியில் வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது வீட்டில் வந்து இந்த கேது சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இந்த பத்தாம் வீடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொழில், வீடு, உத்தியோகம், தொழில் மாற்றம், அதே மாதிரி வேலை மாற்றம், இப்படி பல விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலுமே கூட கர்மஸ்தானமும் அதுதான்.
இது வந்து இது ஒரு அடுத்த கட்ட லெவலை நோக்கி உங்களை நகர்த்தி கொண்டு போகும் விருச்சிகத்துக்கு. தொழிலதிபர்களுக்கெல்லாம் இந்த காலத்தில் வந்து எதிர்பாராத அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ சடன் ஒரு ப்ராஃபிட்டை கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாம் பொதுவான பலன்களை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. உங்களுடைய சுயஜாதகத்தில் சுக்கிரனுடைய கேதுனுடைய அமைப்பும் பரஸ்பரமும் அதனுடைய கிரக சஞ்சாரங்கள்லாம் இருக்கிறத பொறுத்து தான் நடக்கும். ஸோ இது நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த பலனை எதிர்பார்க்கலாம். பணிபுரிபவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் உண்டு. அதே போல் ஒவ்வொரு திட்டங்களும் வெற்றிகரமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. தலைமை திறன்கள் எல்லாம் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஃபேஷன் டிசைனிங் மற்றும் கலைத்துறையுடன் தொடர்புடையவர்களுக்கெல்லாம் இந்த காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கப்படக்கூடியது. அதாவது எம்ப்ராய்டரி, பட்டு பட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எக்ஸ்போர்ட்டு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்களை உருவாக்க கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிகள் வந்து பார்த்திங்கன்னா கடகராசி. கடகத்துக்கு ரெண்டாவது வீட்டில் கேது சுக்கிரனுடைய சேர்க்கை நடக்கும்பொழுது ஏற்கனவே சொன்னேன், இந்த சுக்கராதித்ய யோகம் கடகத்துக்கு வந்து இருக்குதுன்னு. ஸோ அடுத்தது இந்த கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீட்டில் இந்த சுக்கிரனுடைய கேது காம்பினேஷன் இருக்கிறதுனால இந்த பேசக்கூடிய ப்ராஃபிட், மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் சரி, உத்தியோகம், பேச்சு, தன குடும்ப வாக்குஸ்தானமாக இருக்கக்கூடிய இரண்டாம் இடமானது இவர்களுக்கு வந்து நிதி ஆதாயங்களை பெற்றுத்தரப்போகக்கூடியது. கண்டிப்பாக ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் அப்படியே ஸ்லோவாக போயிட்டு இருந்தது எல்லாம் இதுக்கு மேலே அப்படியே மெல்ல மெல்ல மாற ஆரம்பிக்க போகுது. கண்டிப்பாக முதலீடு நீங்கள் ஏதாவது செஞ்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து ப்ராஃபிட் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. ஸோ இது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய அளவில் பணத்தை பெறுவது அப்படிங்கிறது ஒரு அமைப்பாக வருது. கடன் பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. தொழிலதிபர்கள் இரட்டிப்பு லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. பேச்சால் பல முக்கியமான வேலைகளை திறம்பட முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது என்று சொல்லப்படுகிறது. பரம்பரை சொத்துக்களால் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு வருது. ஸோ கடகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடமான சூரியன் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கணும், பார்த்துக்கோங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்து தனஸ்தானத்தில் இருந்து இப்போ லாபஸ்தானத்தில் இருந்துட்டான் அப்படின்னா யாருடைய ஜாதகத்தெல்லாம் இருக்கோ கண்டிப்பாக இந்த அமைப்பெல்லாம் அப்படி வாரி கொடுத்துரும். அதே போல் கடகத்துக்கு வந்து சுக்கிரன் மாரகாதிபதியாக இருந்தாலுமே கூட சுக்கிரனாகப்பட்டவன் உங்கள் கடகத்துக்கு வந்து அதுவும் வந்து கேந்திர திரிகோணங்கள்ல இருந்து நல்ல ஸ்தானத்தில் அமைஞ்சிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் இந்த யோகத்தை வந்து கூட்டி கொடுக்கும். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு ஒரு ஜாதகத்தில் எப்படி வேலை செய்யறதுங்கிறத பொறுத்து தாங்க பலன் எல்லாமே. இதோ இவருக்கு கோடீஸ்வரன் ஆகிட்டாரு, அவர் அந்த மாதிரி ஆகிட்டார், இந்த ராசிக்கு அந்த மாதிரி ஆகிட்டார், அந்த மாதிரி ராசி இந்த இந்த ராசிகளுக்கெல்லாம் இப்படி ஆயிடுச்சுங்கிறத மட்டும் தயவு செய்து மனசில் வச்சுட்டு அந்த கம்பேரிசனில் போகாதீங்க. ஒரு ஒரு ஜாதகமும் ஒரு ஒரு கர்ம பதிவை கொண்டு வந்து தான் அதை இயல்தி இயக்கி கொண்டிருக்கிறதே தவிர கம்பேரிசனை பொறுத்து யாருக்கும் நடக்க போகிறதே கிடையாதுங்கிறதும் மனதில் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்களாக வருவது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து நாலாவது வீட்டில் சுக்கிரனுடைய கேது சேர்க்கை நடக்கிறதுனால இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா தாய் வீடுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு, தனச அதாவது வீடு வண்டி வாகனம் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து வாங்கக்கூடியது, மாற்றுறது, ரினோவேஷன் பண்ண வீடை ரினோவேஷன் பண்ணுறது, வண்டியை கொடுத்து மாற்றுறது, புது வண்டி வாங்குறது, இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் உடன் பிறந்தவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப் வந்து வலுப்பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும்.
அதே போல் இந்த பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் செய்வதற்கு அந்த வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய வருமானங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது உறவினர்களுடன் இருந்த உறவுகள் எல்லாம் இந்த கசப்புகள் எல்லாம் நீங்கி நல்லுறவை பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு காலகட்டம். அதே போல் தொழிலை இரட்டிப்பாகுவதற்கான வாய்ப்புகள் பெறுவதற்கான காலகட்டம். பணிபுரிபவர்களுக்கு காலத்திலெல்லாம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்காக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சூரியன் இந்த சே இந்த கேது சம்பந்தப்பட்டது நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. ஆனால் இந்த மூணு ராசிகளுக்குமே நீங்கள் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கண்டிப்பாக இது வந்து எப்படி கொடுக்குது அப்படின்னா, விருச்சிகத்தாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரிஷபமாக இருந்தாலும் சரி, கடகமாக இருந்தாலும் சரி, மூணுக்குமே தொழிலில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு தான் இந்த அமைப்பு வருது. ஸோ இந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு நல்லா இருந்துச்சு. கடகத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடமா வருது. ரிஷபத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடமா வரக்கூடிய தன பாக்யாஸ்த பாக்யஸ்தானமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மத்தில் வரக்கூடிய கேது ஆனது யார் யாருக்கு நல்ல முன்னேற்றத்தை கெடுக்குது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். ஸோ ஒவ்வொரு ஜாத சா ஜாதகத்திலுமே சுக்கிரன், சூரியன், அதே போல் கேது கேது எந்த இடத்துல இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டில் ராகுவும் ஆக்டிவேட் ஆகும். நல்லா ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா கிரகங்களுமே நல்லது செய்வதில்லை, எல்லா கிரகங்களுமே தீமைகளும் செய்வதில்லை. ஒவ்வொரு ஜாதகமும் பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வினை பயன்களை பொறுத்து, அவர்களுடைய வினை பயன்களை பொறுத்து, அவர்களுக்கு எந்த காலத்தில் எப்பொழுது நல்லது நடக்க வேண்டும், எப்பொழுது தடைகள் உருவாக வேண்டும், எப்பொழுது அனுபவங்களை கற்றுக்கொண்டு முன்னேற்றி முன்னேறி செட்டிலாக வேண்டும் என்பதெல்லாமே என்பதெல்லாமே ஜாதகத்தில் பதிக்கப்பட்ட ஒன்று. ஸோ அதனால் அடுத்தவர்களை பார்த்து அவர்கள் எப்படி இருக்கிறார்கள், அவர்கள் அப்படி வாழ்கின்றார்கள் என்று நினைத்து கொண்டு கண்டிப்பாக உங்களை நீங்கள் குழப்பிக் கொள்வதில் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஸோ உங்கள் நீங்களே செதுக்கிக் கொண்டு உங்களுடைய உழைப்பில் கவனத்தை செலுத்தி உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி முன்னேறுவதில் மட்டுமே உங்களுடைய ஜாதகத்தை உங்களை வழிநடத்தி செல்லும் என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ உங்களை பற்றின உங்கள் ஜாதகத்தை பற்றி டீட்டெயிலாக அந்த தெளிவு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்கிற நம்பருக்கு, அந்த மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்திலும் யார் தடுக்கிறா, முடக்கிறா, கெடுக்கிறாங்கிற தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு எப்போ என்னுடைய காலம் வழிவிடும், எப்போ நான் ஜெயிக்க முடியுங்கிற எல்லா விஷயங்களும் ஜாதகத்தில் பதிக்கப்பட்ட ஒரு ஒன்றா இருக்குது. ஸோ அதை தாண்டி அங்கே ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்தில். ஸோ அதனால் கண்டிப்பாக நமக்கு மேலே ஒன்று ஆல்ரெடி நம்மளை இயக்கிட்டு இருக்குங்கிறத மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அடுத்த பதிவில் வேறு நினைப்பதை சிறப்பாக பேசலாம். பொறுத்திருங்கள். நற்பவி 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 நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நம.